ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். அனைவருக்கும் ஆடிப்பூர நல்வாழ்த்துக்கள். ஆண்டாள் அவதாரம் எப்படி வந்ததுன்னு நேற்று தெரிஞ்சுக்கிட்டோம். எப்படி வந்தது? இரண்யாட்சன் பூமியை கடலுக்கடியில் ஒளிச்சு வச்ச வாட்டி பெருமாள் வந்து வராக அவதாரம் எடுத்து பூமாதேவியை காப்பாற்றுறாங்க. அப்போ பூமாதேவி வந்து இந்த பூமியில் இருக்கிற மக்கள் அனைவருமே சந்தோஷமாக இருக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டதுக்கு நாராயணர் சொல்கிறாரு, பகவானுடைய திருநாமங்களையே பாடணும், எளிய பூக்களாலையாவது அவனுக்கு அர்ச்சனை செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வராக அவதாரமான ஸ்ரீவில்லிபுத்தூர் அப்படிங்கிற ஒரு ஊரில் ஆடி மாதம் பூர நட்சத்திரத்தன்னைக்கு விஷ்ணு சித்தர் அப்படிங்கிறவங்களுக்கு மகளாக ஒரு துளசி செடிக்கடியில் ஆண்டாள் பிறந்தாங்க அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ அந்த விஷ்ணு சித்தரோட அப்பா அம்மா யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா? முகுந்தாச்சாரியார் பத்மவல்லி அம்மையாருக்கு மகனாக பெரியாழ்வார் பிறக்கிறாங்க. விஷ்ணு சித்தன் அப்படின்னு தான் அவருக்கு பேர். ஆனால் கடவுளுக்கே வந்து அவர் பல்லாண்டு பாடினதுனால அவர் வந்து பெரியாழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பெருமாளுக்கே அவர் மாமனார், அதனாலேயும் அவர் பெரியாழ்வார் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பெரியாழ்வார் வந்து ஆண்டாளுக்கு வந்து கண்ணனோட கதையெல்லாம் சொல்ல சொல்ல அவங்களுக்கு வந்து கண்ணன் மேலே ஒரு காதலே உருவாயிடுச்சான். பெரியாழ்வார் எப்போவுமே அவருடைய தோட்டத்தில் பூக்கிற எல்லா பூக்களையுமே மாலையாக கட்டி ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற வடபத்திர சாய்க்கு போடுவாராம். இந்த பழக்கத்தை வந்து ஆண்டாளும் செஞ்சிட்டு இருந்தாங்களாம். ஒரு நாள் அவங்க வந்து கண்ணனையே வந்து தன்னுடைய கணவனாக நினச்சிக்கிட்டாங்களே, அதனால் அந்த மாலையை வந்து அவங்க போட்டு அழகு பார்த்துட்டு அதுக்கப்புறமேட்டு பெருமாளுக்கு கொடுத்தாங்களாம். இதை பார்த்து விஷ்ணு சித்தருக்கும் ரொம்ப கோபம் வந்துருச்சான். ஆனாலும் பெருமாள் வந்து ஆண்டாள் அணிஞ்ச மாலை தான் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். நான் அணிந்த மாலையே இறைவனுக்கு சூடியதால் சூடி கொடுத்த சுடர்குடி அப்படிங்கிற பேரும் ஆண்டாளுக்கு வந்துதான். இறைவனையே மணக்க விரும்பி இறைவனையே ஆண்டவள் அப்படிங்கிறதுனால ஆண்டாள் அப்படிங்கிற பேரும் வந்ததுதான். இன்னொரு பேரும் இருக்குது. என்ன பேர்? கோதை. எதனால் கோதை அப்படின்னு சொல்லி பேர் வச்சாங்க அப்படின்னாக்கா, ஆயர்குல பெருமையெல்லாம் தெரிஞ்சதுனால பெரியாழ்வார் வந்து ஆண்டாளுக்கு கோதை அப்படின்னு பேர் சூட்டியிருக்காங்க. சரி, இந்த ஆண்டாளோட மாலைக்கு என்ன விசேஷம் இருக்குது அப்படின்னாக்கா, ஆண்டாளோட மாலை வருடந்தோறும் புரட்டாசி மாதம் திருப்பதியில் வந்து பிரம்மோற்சவம் நடக்கும்ல, அப்போ வந்து கருட சேவை அன்னைக்கு இந்த ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருந்து ஆண்டாள் போட்டிருந்த மாலையை எடுத்துகிட்டு போய் பெருமாளுக்கு போடுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு வருஷமும் பங்குனி மாதம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் ஆண்டாளுக்கும் ஸ்ரீரங்கநாதருக்கும் கல்யாணம் நடக்கும். அந்த உற்சவத்தப்ப பெருமாள் போட்டிருந்த மாலையை வந்து ஆண்டாளுக்கு போடுவாங்க. இதே மாதிரி தான் மதுரை சித்திரை திருவிழாவிலையும் ஆண்டாளோட மாலை கள்ளழகருக்கு சாத்தப்படுது. மக்கள் எல்லாம் பெருமாள் மேலே பக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தானே ஆண்டாள் அவதரிச்சிருக்காங்க. அப்படியேப்பட்ட ஆண்டாள் என்னென்ன நூல் எழுதியிருக்காங்கன்னா, திருப்பாவை, நாச்சியார் திருமொழி அப்படிங்கிற ரெண்டு நூல்கள் எழுதியிருக்காங்க. இந்த திருப்பாவையை நம்ம மார்கழி மாதம் 30 நாளுமே நம்ம வந்து படிக்கிறோம். சரி, இந்த ஆண்டாளுக்கு ஒரு அண்ணன் இருக்காங்க. அவங்க யார் அப்படின்னாக்கா, நம்மளுடைய ராமானுஜர் தான் ஆண்டாளுக்கு அண்ணன். எப்படி அப்படின்னாக்கா, திருமாலிருஞ்சோலையில் இருக்க அழகருக்கு 100 தடாகம் வெண்ணையும் 100 தடாகம் அக்கார அடிசலும் தரணும்னு ஆண்டாள் ரொம்ப பிரியப்பட்டாங்களாம். ஆனால் அதுக்குள்ளாரையே ரங்கநாதரை கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டாங்க. இதை தெரிஞ்சுக்கிட்ட ராமானுஜர் வந்து அந்த ஆசையை நம்ம எப்படியாவது நிறைவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு 100 தடாகம் வெண்ணையும் 100 தடாகம் அக்கார அடிசலும் வச்சு பெருமாளை கும்பிட்டாங்களாம். ஒரு சமயம் ஒரு ஸ்ரீவில்லிபுத்தூரில் இருக்கிற ஆண்டாளை பார்க்க போகும்போது கருவறையிலேருந்து ஆண்டாள் சொன்னாங்களாம், அண்ணன் வந்து தங்கையோட விருப்பத்தை நிறைவேற்றுற மாதிரி நீங்களும் என்னோட விருப்பத்தை நிறைவேற்றி தந்தீரே, வாரும் கோவில் அண்ணனே அப்படின்னு சொல்லி கூப்பிட்டாங்களாம். அதனால் ராமானுஜர் வந்து கோயில் அண்ணன் அப்படின்னு அழைக்கப்பட்டாங்களாம். இவ்வளோ சிறப்பு வாய்ந்த ஆண்டாள் வந்து நம்மளுக்காக என்ன கொடுத்துருக்காங்க? திருப்பாவையும் நாச்சியார் திருமொழியும் கொடுத்துருக்காங்க. எதுக்காக? நாம் எல்லாம் பக்தியாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக. பக்தியாக இருந்துடலாமா? ஓகே, பாய். ராதே கிருஷ்ணா.